தோடர் இன மக்கள் இறைவனாக வணங்கக்கூடிய எருமைகளுக்கு உப்பு தண்ணீர் வழங்கும் விழா இன்று உதகை முத்தநாடு மந்து பகுதியில் வெகு விமர்சையாக கொண்டாடினர். நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், காட்டுநாயக்கர், பணியர், இருளர் மற்றும் குறும்பர் போன்ற பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். என்னதான் பழங்குடியின மக்கள் நவீன உலகில் வாழ்ந்தாலும் அவர்களின் பாரம்பரியங்களை தொடர்ந்து பின்பற்றியே வருகின்றனர். ஆடைகள் முதல் விழாக்கள் வரை அவர்களின் பாரம்பரிய முறைகள் அனைத்தையும் இன்று வரை தவறாமல் கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் வாழும் தோடர் பழங்குடியின மக்கள் பல்வேறு பாரம்பரிய விழாக்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அவர்களது புத்தாண்டை வரவேற்கும் மொட்பரத் திருவிழா மற்றும் திருமணத்திற்கான வில் அம்பு வழங்கும் விழா ஆகியவற்றை நடத்தி வருகின்றனர். அதேபோல் அவர்களின் முக்கிய வாழ்வாதாரமும் இறைவனாக வணங்கக்கூடிய எருமைகளுக்கு உப்பு தண்ணீர் வழங்கும் விழாவையும் கொண்டாடி வருகின்றனர். ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த விழாவை உப்பட்டும் விழா என்று அழைக்கின்றனர். இந்த திருவிழா உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதற்காக அங்குள்ள மைதானத்தில் பள்ளம் தோண்டி அதில் நீரை நிரப்பினர். பின் உப்பு கொட்டப்பட்டது. ஒவ்வொருவராக தங்களின் வளர்ப்பு எருமைகளையும் மற்றும் கோவில் எருமைகளையும் அழைத்து சென்று அந்த உப்பு நீரை குடிக்க வைத்தனர். பின் பழங்குடியின மக்கள் அந்த நீரை புனித நீராக வேண்டினர். தொடர்ந்து பாரம்பரிய உடை அணிந்து அப்பகுதியில் அமைந்துள்ள கோவிலில் வழிபட்டனர். பழங்காலத்தில் மழை அதிகமாக பெய்யும் சமயங்களில் எருமைகளுக்கு நோய் தாக்காமல் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவே எருமை மாடுகளுக்கு உப்பு வழங்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அவர்கள் பின்பற்றி வருவதாகவும் அப்பழங்குடியின மக்கள் தெரிவித்தனர்.